Hi friends, welcome to SRIS Academy. இந்த வீடியோவிலேருந்து வரலாறுக்கான ஃபுல் ரிவிஷன் வந்து பார்க்கலாம். ஓகேவா? அதில் ஃபஸ்ட் ரிவிஷனாக வந்து சிந்துவெளி நாகரிகம் இந்த டாப்பிக்கை பற்றி ஃபுல் டிஸ்கஷன் நோட்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அண்ட் ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ வாங்க படிக்கலாம். சிந்துவெளி நாகரிகம், ஓகேவா? இந்தியாவை சார்ந்தது. இந்தியாவோட வரலாறு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. ஓகேவா? ஆதி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மக்கள் எப்படி வந்தாங்க அப்படின்னா ஆற்றங்கரையோரமாக தான் வந்து குடியிருப்புகள்லாம் வர ஆரம்பிச்சுது. மக்கள் வந்து ஏன்னா அவங்களுக்கு தண்ணீரோட தேவை அதிகமாக இருந்தது. வேளாண்மைக்கும் சரி, அவங்களோட பயன்பாட்டுக்கும் அன்றாட தேவைகளுக்குமே சரி தண்ணீர் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருந்தது. ஸோ ஆற்றங்கரையோரமாக வந்து குடியிருப்புகள் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ மக்கள் வந்து என்ன பண்ணாங்க, ஒன்று கூடி வாழ ஆரம்பித்தாங்க. ஓகேவா? இதுதான் வந்து நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் சிந்து நதிங்கிறது ஓடுது. ஓகேவா? இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இந்த ரெண்டு இடத்துலையும் வந்தது தான் வந்து இந்த சிந்துவெளி நாகரிகம். இப்போ வந்து பாகிஸ்தானில் தான் இந்த சிந்துவெளி நாகரிகத்தோட பகுதிகள் வந்து அதிகமாக இருக்குது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உலகில் தோன்றிய மிக பழமையான நாகரிகம் அப்படின்னா அது மெசபடோமியா நாகரிகம். பொதாண்டுக்கு முன்னாடி 3500லேருந்து 2000 வரைக்கும் இருக்கிறது. சிந்துவெளி நாகரிகம் உலகத்திலே மிகப்பெரிய நாகரிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சிந்துவெளி நாகரிகம் தான். பொதாண்டுக்கு முன்னாடி 3300லேருந்து 1900 வரைக்கும். காலம் ரொம்ப முக்கியம், கொஷின்லையும் வர வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? எகிப்து நாகரிகம் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் இதை நைல் நதி நாகரிகம்னு சொல்லுவாங்க. இது சிந்து நதி, இது நைல் நதி நாகரிகம். சீன நாகரிகம்ங்கிறது ரீசெண்டாக இருக்கிறது 1700லேருந்து 1122 வரைக்கும். இது வந்து மஞ்சள் நதி நாகரிகம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு சிந்துவெளி நாகரிகம் இருந்துச்சு அப்படிங்கிறத இது வந்து எந்த காலத்தில் இருக்குது பாருங்கள், 3300லேருந்து 1900 பொது ஆண்டுக்கு முன்னாடி, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? இது வந்து நமக்கு எப்போ தெரிய வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1800களில் தான் வந்து இந்த மாதிரி ஒரு நாகரிகம் இருக்குது அப்படிங்கிறதே தெரிய வந்திருக்கு. ஓகேவா? தொல்லியல் துறை, இந்திய தொல்லியல் துறை, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. இது 1861 தான் வந்து உருவாக்கவே படுது, பிரிட்டிஷார்னால உருவாக்கப்படுது. ஓகேவா? ஸோ இந்த 1800களில் தான் வந்து இந்த நாகரிகத்தை பற்றின குறிப்புகளே தடயங்களே நமக்கு தெரிய வருது. ஸோ இதில் இங்கே யாரெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணாங்க, என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சார்லஸ் மேஷன் 1826க்கு ஹரப்பாக்கு வருகை தந்திருக்காரு. ஹரப்பாவோட இடிபாடுகளை முதன் முதலில் தனது நூலில் விவரித்தவர் யார் அப்படின்னா சார்லஸ் மேஷன். ஓகேவா? அலெக்சாண்டர் பர்னஸ் 1831 அம்ரிங்கிற இடத்துல செங்கல் திட்டுக்கள் நிறைய இருந்திருக்கதை பார்த்துருக்காரு. ஓகேவா? ஒரு மலைக்கு மேலே உயரமான சுவர்களை கொண்ட ஒரு பாலடைந்த செங்கற்கோட்டை இருக்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு ஏரியாலையும் இந்த மாதிரி நிறைய பழைய செங்கற்கள், அந்த பழைய கோட்டைகள் இந்த மாதிரிலாம் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ ஒத்து போகுது, அந்த இடத்துல இருக்கிறதும் இன்னொரு பிளேஸில் இருக்கிறதும் வந்து ஒரே மாதிரி காலகட்டத்தை சேர்ந்ததாகவும் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மெயினாக 1856 லாகூர்லேருந்து கராச்சிக்கு, இல்லை முல்தான்னு சொல்லுவாங்க, ஓகேவா? இந்த பிளேஸ்க்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரயில் பாதை போடுறாங்க. இன்ஜினியர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, ரயில் பாதை போடுறாங்க. ஸோ போடுறப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நிறைய அந்த பக்கத்தில் இருக்கிற பகுதியை தோண்ட தோண்ட அங்கே நிறைய கல் சுட்ட செங்கல்லாம் கிடச்சிருக்கு, ஓகேவா? அந்த கல்லெல்லாம் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த ரயில் பாதையில் யூஸ் பண்ணிட்டாங்க. அப்போ தான் தெரிய வருது என்ன இந்த கல்கள் எல்லாமே இப்படி இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அதை பற்றின ஒரு நாலேஜே வருது, இந்த மாதிரி ஒரு நாகரிகம் இருந்திருக்கு அப்படிங்கிறது. ஸோ இதுலேயே வந்து நிறைய தடயங்கள் கூட அழிஞ்சு போயிடுச்சு, ஓகேவா? இந்த மாதிரி கற்கள் வந்து நிறைய யூஸ் பண்ணிட்டாங்க இந்த ரயில் பாதையில். நெக்ஸ்ட் வந்து அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். இவர் வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்திய தொல்லியல் துறையோட முதல் அளவேர்னு சொல்லலாம். 1853, 56, 75 இந்த ஆண்டுகள் எல்லாமே இவர் வந்து ஆய்வு செஞ்சிருக்காரு. சர் ஜான் மார்ஷல் இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1924 இந்திய தொல்லியல் துறையோட இயக்குனராக இருந்திருக்காரு. அண்ட் முக்கியமான இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா ஹரப்பா அண்ட் மொஹஞ்சதாரோ இந்த ரெண்டு பிளேஸுக்குமே இடையில பொதுவான அம்சங்கள் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காரு, ஓகேவா? சிந்துவெளி நாகரிகத்தை ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ஹரப்பாங்கிற பகுதியில் தான் வந்து ஃபர்ஸ்ட் அது கண்டுபிடிச்சாங்க. ஸோ ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மொஹஞ்சதாரோங்கிறது அதே மாதிரி இன்னொரு பிளேஸ், கொஞ்சம் தள்ளி இருக்க பிளேஸ், ஓகேவா? இதுதான் வந்து ஹரப்பா அண்ட் இங்கே வந்து மொஹஞ்சதாரோ இருக்கு, ஓகேவா? மார்டிமர் வீலர்னு ஒருத்தர் 1940களில் ஆய்வு செஞ்சிருக்காரு. சிந்து நாகரிகம் அப்படின்னு ஒரு நூலோட ஆசிரியரும் கூட இவர், ஓகேவா? சிவிஸ் அப்படிங்கிறது ஒரு லத்தீன் மொழிச்சொல். இந்த சொல்லுக்கான அர்த்தம் நகரம், ஓகேவா? இந்த சிவிஸுங்கிற வார்த்தையிலேருந்து தான் நாகரிகம், அதாவது சிவிலைசேஷன், நாகரிகம் அப்படிங்கிற வார்த்தை உருவாகுது, ஓகேவா? ஒரு லத்தீன் மொழி சொல்லாகும். இதோட பொருள் வந்து நகரம் அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்ம எக்ஸாம் வியூவில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸாக கடகடன்னு பார்த்துடலாம். அண்ட் இதெல்லாம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிந்துவெளி நாகரிகத்தில் இருக்கிற முக்கியமான பிளேசஸ் அண்ட் அந்த பிளேசஸை யார் ஆராய்ச்சி செஞ்சாங்க, எந்த வருஷத்தில் ஆராய்ச்சி செஞ்சாங்க அப்படிங்கிறது, ஓகேவா? ஸோ இது எல்லாமே இம்பார்ட்டன்ட், படிச்சுக்கோங்க, ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இந்திய தொல்லியல் துறை 1861 தான் வந்து இந்த இந்திய தொல்லியல் துறைங்கிறதே நிறுவப்படுது. யாரால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அளவேர்னு சொன்னோம்லே அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம், அவரால் நிறுவப்படுறது தான் அது. இதோட தலைமையகம் புதுடெல்லியில் இருக்குது.
அண்ட் இந்த சிந்துவெளி நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது எந்த இடத்த சேர்ந்தது அப்படின்னா தெற்கு ஆசியா. ஓகேவா? இந்தியா அங்கே சவுத் ஏஷியாவில் தானே இருக்குது, தெற்கு ஆசியா. அண்ட் காலகட்டம் பார்த்தோம்னா வெண்கல காலம். ஸோ வெண்கலம் பயன்படுத்தியிருந்த காலம் அது, அதனால வெண்கல காலம். ஏற்கனவே சொன்ன மாதிரி 3300லேருந்து 1900 கிமு, 13 லட்சம் சதுர கிலோமீட்டர் வந்து பரப்பளவு இருந்திருக்கு. 6 பெரிய நகரங்கள், 200க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருந்திருக்கு. ஓகேவா? இந்த ஹரப்பாவே வந்து ஒரு 3 காலகட்டமாக பிரிக்கிறாங்க. தொடக்க கால ஹரப்பா, முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா, பிற்கால ஹரப்பான்னு பிரிக்கிறாங்க. ஸோ இந்த இப்படி அதை 3ஆக டிவைட் பண்ணிக்கிறாங்க. இதில் 1900க்கு அப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா ஹரப்பா நாகரிகம், சிந்து நாகரிகம்ங்கிறது வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருக்கும். நெக்ஸ்ட் மெஹர்கர். மெஹர்கருங்கிறது ஒரு பிளேஸ் இங்கே இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சிந்துவெளி நாகரிகத்திற்கும் முன்னோடி அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய கற்கால மக்கள் வந்து இங்கே வாழ்ந்ததாக சொல்லப்படுது. எந்த பிளேஸில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் இருக்குது இந்த மெஹர்கருங்கிற பிளேஸ். அண்ட் இந்த சிந்துவெளி நாகரிகம்ங்கிறது 1.5 மில்லியன் சதுர கிலோமீட்டர். ஓகேவா? 2 இருக்கும் ஸ்கூல் புக்ஸில், 2 ஏரியா இருக்கும். 13 லட்சம் சதுர கிலோமீட்டர்னு இருக்கும். இன்னொன்று 1.5 மில்லியன், அதாவது ஒரு 2 லட்சம் மட்டும் டிஃப்ரென்ஸ் வரும். ஓகேவா? அதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி கொஷினில் ஆப்ஷன்ஸ் எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி எழுதிக்கோங்க. அண்ட் இந்த சிந்துவெளி நாகரிகத்தோட எல்லை எவ்வளோ தூரம் பரவி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வடக்கில் ஷார்ட்டுகை அப்படிங்கிற பிளேஸ். ஓகேவா? ஷார்ட்டுகைங்கிற பிளேஸு. தெற்கில் தைமாபாத் மகாராஷ்டிராவில் இருக்குது. ஓகேவா? ஷார்ட்டுகை ஆப்கானிஸ்தானில் இருக்குது. ஆலம் கிர்பூர் வந்து கிழக்கு பக்கம் இருக்கிறது ஆலம் கிர்பூர் அண்ட் உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. அண்ட் மேற்கு பக்கம் சுட்கா ஜெண்டோர்னு இருக்குது. இது பாகிஸ்தான் மற்றும் ஈரானோட எல்லை பகுதியில் இருக்கிறது இந்த சுட்கா ஜெண்டோர். அண்ட் இங்கே வந்து சிந்துவெளி நாகரிகத்திலிருந்து முக்கியமான இடங்கள் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஓகேவா? அந்த இடங்கள் வந்து எந்த மாநிலத்தை சேர்ந்தது, எங்கே இருக்குது, பாகிஸ்தானில் இருக்கா, இந்தியாவில் இருக்கா, இந்தியாவில் இருந்தால் எந்த மாநிலத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து வரும். எப்படி வரும்னா உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து மேட்ச் the following மாதிரி வரும். ஓகேவா? ஹரப்பா கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி மொஹஞ்சதாரோ இப்படி கொடுத்துட்டு டோலவிரா, காளிபங்கன் இதெல்லாமே கொடுத்துட்டு இந்த பிளேசஸ் எல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஹரப்பா வந்து பஞ்சாப் பாகிஸ்தானில் இருக்குது. இந்த மாதிரி நம்ம நோட் பண்ணணும். ஸோ இது எல்லாமே முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க இந்த பிளேசஸை. நெக்ஸ்ட் வந்து ஹரப்பா. ஹரப்பா அப்படிங்கிறது வந்து ஒரு சிந்தி மொழிச்சொல். ஓகேவா? இந்த சிந்தி மொழிச்சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதையுண்ட நகரம் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி மொஹஞ்சதாரோ அப்படின்னா இடுகாட்டு மேடு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஒரு உயர்ந்த மேடையின் மீது திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம்னு சொல்லுவாங்க இந்த மொஹஞ்சதாரோவை.
ஸோ இங்கே இருந்த வீடுகள்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்துக்கலாம்னா, சுட்ட மற்றும் சுடாத செங்கற்கள் எல்லாமே யூஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் வீடுகளில் ஒரு தளத்துக்கு மேலே மாடி கொண்டு கூட வீடுகள் இருந்தது. அறைகள் நிறைய இருந்தது. வீட்டில் முற்றம் வச்சுருந்தாங்க, கிணறு வச்சுருந்தாங்க. அதே போல் திடக்கழிவுகள்லாம் தேக்கி வைக்கிற மாதிரி குழிகள் இருந்திருக்கு. அண்ட் மெயினாக வந்து கழிவுநீர் கால்வாய்கள், ஓகேவா, குழாய்கள் மூலமாக அந்த கழிவுநீரை ப்ராப்பராக வெளியேற்றவும் செஞ்சுருக்காங்க. ஒரு நகரத்துக்குரிய எல்லாமே வந்து சிந்துவெளி நாகரிகத்தில் இருந்திருக்கு. ஓகேவா? ஆரியர்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேத காலத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிராம நாகரிகத்தில் தான் வரும், கிராமத்தில் தான் வரும். சிந்துவெளி தான் வந்து என்னதில் வரும்னா நகர நாகரிகத்தில் வரும். அப்பயே வந்து ஒரு சிட்டி செட்டப்பில் இருந்திருக்காங்க. ஓகேவா? ப்ராப்பரான ட்ரைனேஜ் சிஸ்டம்ல இருந்து நிறைய வீடுகள் அலைன்மெண்ட்டாக கட்டுறது, தெருக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக சட்டக வடிவத்தில் ஒன்றை ஒன்று செங்கோண வடிவில் வெட்டி கொள்கிற வகையில் வந்து அமைச்சிருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி பெருங்குளம், பெருங்குளம்ங்கிறது வந்து மொஹஞ்சதாரோவில் இருந்தது. ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஸ்ட்ரக்சரு இதுதான் அது. ஓகேவா? படிக்கட்டுகள் வடக்கு தெற்காக இருக்கிற மாதிரி ஒரு செவ்வக வடிவத்தில் நகரோட நடுவில், ஓகேவா, சிட்டியோட சென்டரில் இருந்திருக்கு. இதில் நீர் கசியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டிருக்கு. ஓகேவா? ஜிப்சம் செறிந்த சுண்ணச்சாந்தால பூசியிருக்காங்க. ஓகேவா? அண்ட் சிந்துவெளி நாகரிகத்தில் வந்து கோயில்கள் மற்றும் அரண்மனைகள் இந்த மாதிரி இருந்ததுக்கான சான்றுகள் வந்து பெருசாக கிடைக்கல. ஓகேவா? இது ஒரு கொஷின் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? நிறைய கொஷின்ஸ் வந்து ஏற்கனவே கேட்டதே கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் வந்து கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குங்கிறதுனால அதை நல்லா பார்த்துக்கோங்க. தானிய களஞ்சியம், தானிய களஞ்சியம்னாவே ராகி கர்க்கி, ஹரியானால ராகி கர்க்கி அப்படிங்கிற பிளேஸில் ஒரு பெரிய தானிய களஞ்சியம் இருந்திருக்கு. இது முதிர்ச்சியடைந்த ஹரப்பா காலத்தை சேர்ந்தது. இதில் என்னென்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட தலை வெடிப்புகளில் இந்த கோதுமை, பார்லி, திணை வகைகள்லாம் இருந்ததுக்கான சான்றுகள் வந்து கிடச்சிருக்கு. ஓகேவா? இதே மாதிரி மொஹஞ்சதாரோவில் ஒரு தானிய களஞ்சியம் இருக்குது. அது வந்து ஒரு 150 அடி உயரம் கொண்டதாக இருக்குது. ஓகேவா? கூட்ட அரங்கு ஒரு பொதுவான கட்டிடம், மிகப்பெரிய பொது கட்டிடம், மக்கள் எல்லாருமே கூடுற மாதிரி. ஓகேவா? தனித்தனி வீடுகள் மாதிரி இல்லாமல் ஒரு கூட்ட அரங்கு, ஒரு மண்டபம் மாதிரி. அது வந்து பார்த்திங்கன்னா மொஹஞ்சதாரோல இருந்திருக்கு. 20 தூண் வச்சு 4 வரிசைக்கு அந்த தூண் இருக்க மாதிரி ஒரு பெரிய பொது கட்டிடம் வந்து எங்கே இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொஹஞ்சதாரோல இருந்திருக்கு. ஸோ கூட்ட அரங்கு எங்கே இருந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. மொஹஞ்சதாரோல இருந்துச்சா, ஹரப்பால இருந்துச்சா, அந்த மாதிரி கொஷின்ஸ் வரும். நெக்ஸ்ட் வந்து முக்கிய தொழில்கள். முக்கியமான தொழில்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேளாண்மை தான். ஓகேவா? அதுக்கப்புறம் மேய்ச்சல் செஞ்சாங்க. இன்னும் இந்த அணிகள், அதாவது கைவினை பொருட்கள் செய்கிறது, இந்த மாதிரி நிறைய வேலைகள் செஞ்சுருக்காங்க. முக்கிய தொழில்னு கேட்டால் வேளாண்மை தான் அவங்களோட முக்கிய தொழிலாக இருந்திருக்கு. இரட்டை பயிரிடல் முறை வந்து பின்பற்றிருக்காங்க. இந்த கோதுமை, பார்லி, அவரை இந்த மாதிரி பயிர்கள் எல்லாமே பயிரிட்டிருக்காங்க. நிலத்தை உழுறதுக்கு கலப்பை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அந்த கலப்பை வந்து அவங்களுக்கு ஒரு சான்று கிடைச்சிருக்கு. அதே மாதிரி கால்வாய் மற்றும் கிணற்று பாசனம் செஞ்சுருக்காங்க வேளாண்மைக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா மேய்ச்சல். செம்மறி ஆடு, வெள்ளாடு, கோழி, எருமை இது எல்லாமே வந்து மேய்ச்சலுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க மாடை வந்து செபு அப்படின்னு அழைச்சிருக்காங்க. ஓகேவா? இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். மாடை வந்து செபு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
யானை, காட்டுப்பன்றி, மீன், முதலை இது எல்லாத்த பற்றின நாலேஜும் அவங்களுக்கு இருந்திருக்கு. இதெல்லாம் அவங்க பார்த்துருக்காங்க. பட் குதிரை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். குதிரை பற்றி சிந்துவெளி மக்களுக்கு தெரியலை. உணவாக வந்து மீன், பறவை, இறைச்சி இதெல்லாமே உணவாக வந்து எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கைவினை பொருட்கள் செய்கிறாங்கன்னு சொன்னோம்லே, அதே மாதிரி மெசபடோமியாவுக்கு ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. இவங்க செஞ்ச பொருட்கள்லாம் வந்து மெசபடோமியாவுக்கு ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் எந்தெந்த ஏரியாவில் கிடச்சிருக்கு. சங்கு வந்து நாகேஸ்வர் பாலக்கோட்டில் இருந்திருக்கு. வைடூரியம் ஷார்டு கையில் கார்னிலியன்னு சொல்லப்படுற சிவப்பு நிற மணிக்கற்கள், இது வந்து இவங்க ரொம்ப யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? லோத்தல்லேருந்து அண்ட் ஸ்டீடைட் அப்படின்னு சொல்லப்படுற நுரைக்கல் தெற்கு ராஜஸ்தான்லேருந்து கிடச்சிருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து மெசபடோமியாவுக்கு ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. மொஹஞ்சதாரோவில் மெயினாக ஒரு ஆண் சிலை கிடச்சிருக்கு. இதுதான் அந்த சிலை. இது பார்த்தீங்கன்னா அமர்ந்த நிலையில் இருக்குது. நெற்றியில் வந்து ஒரு தலைப்பட்டையோடையும் அண்ட் காது கீழே துளைகள் இருக்குது. ஸோ இந்த துளைகள் வந்து ஏதாவது ஒரு அணிகலன் சேர்த்து போட்டுக்கிற மாதிரி இருந்திருக்கலாம். அடுத்து வலது கைக்கு மேலே ஒரு அணிகலன் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது இருக்குது. அண்ட் இடது தோள்பட்டையில் பார்த்தீங்கன்னா வளையங்கள் மற்றும் பூக்கள். பாருங்க, வளையம் இருக்குது அண்ட் பூக்கள் இருக்குது. எவ்வளோ டெப்த்தாக நோட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? பூக்களும் வளையங்களும் இருக்கிற மாதிரி ஒரு மேலங்கி, ஒரு ட்ரெஸ் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆண் சிலை வந்து மொஹஞ்சதாரோவில் கிடச்சிருக்கு. எங்கே கிடச்சிச்சுங்கிறதும் ஒரு முக்கியமான கொஷின். அதே போல் ஒரு வெண்கலத்தாலான ஒரு நடன மாது சிலை. ஓகேவா? இதுவும் மொஹஞ்சதாரோவில் கிடச்சிருக்கு. சர் ஜான் மார்ஷல் சொல்கிறாரு, இந்த சிலையை பார்த்துட்டு இது வந்து இன்னும் பழமையான காலத்துக்கு கூட இருக்கலாம், மக்கள் அப்பயே இவ்வளோ நாலேஜாக இருந்திருக்காங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெண்கல சிலை வந்து எப்படி செய்வாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மெழுகு உருவாக்கி அந்த மெழுகுலேருந்து இந்த பிராஸை ஊற்றி அந்த மாதிரி செஞ்சுருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்பயே வந்து அவ்வளோ நாலேஜபிளாக இருந்திருக்காங்க சிந்துவெளி மக்கள். அண்ட் அவங்க மட்பாண்டங்கள், பானையெல்லாம் வந்து சக்கரம் வச்சு செஞ்சுருக்காங்க. அண்ட் பானைகளில் பார்த்தீங்கன்னா எப்படி வேலைப்பாடுனா, பானை வந்து ரெட் கலரில் பானை அண்ட் கருப்பு கலரில் வந்து அதில் வேலைப்பாடு செஞ்சுருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் சில பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். செம்பு அப்படிங்கிறதான் மனுஷங்க முதன் முதல்ல கண்டுபிடிச்ச உலோகம். ஓகேவா? இரும்பை பற்றி சிந்துவெளி மக்களுக்கு தெரிஞ்சிருக்கலை. ஸோ குதிரை பற்றியும் அவங்களுக்கு தெரியாது அண்ட் இரும்பை பற்றின நாலேஜும் அவங்களுக்கு கிடையாது. ஓகேவா? அண்ட் அங்கே கோயில்களும் இல்லை, அரண்மனைகளும் இல்லை. இதெல்லாம் வந்து அங்கே இல்லைங்கிற பாயிண்ட்ஸ், இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பருத்தி மற்றும் கம்பளி ஆடைகள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ரோரி செட் அப்படின்னு ஒரு படிகக்கல்ல வந்து கத்தி செஞ்சு பயன்படுத்தியிருக்காங்க. ஓகேவா? ரோரி செட் அப்படிங்கிறது இந்த ரோரிங்கிற பிளேஸில் செஞ்ச கிடைச்ச கல், அதனால ரோரி செட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இது பாகிஸ்தானில் இருக்குது. நெக்ஸ்ட் கியூனிஃபார்ம் கல்வெட்டு. இந்த கல்வெட்டு வந்து எதை பற்றின குறிப்புகளை கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இருந்த வணிக தொடர்பை பற்றின குறிப்புகளை கொடுக்குது. அந்த குறிப்பில் வந்து மெழுக்கா அப்படிங்கிற சொல் தான் வந்து இந்த சிந்து பகுதியை குறிக்குது. ஓகேவா?
ஸோ ஹரப்பாலேருந்து மெசபடோமியாவுக்கு என்னென்ன ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாடி ஒன்று ஓமனில் கிடச்சிருக்கு. ஓகேவா? ஹரப்பாவில் செஞ்ச ஜாடி ஓமனில் கிடச்சிருக்கு. அதே மாதிரி முத்திரை, எடைக்கற்கள், தாயக்கட்டை, மணி, கார்னிலியன், வைரம், செம்பு, மரங்கள் இது எல்லாமே வந்து மெசபடோமியாவுக்கு அனுப்பியிருக்காங்க. மெசபடோமியாலேருந்து ஹரப்பாவுக்கு என்ன பொருள்லாம் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிக்கல் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்திருக்கு. ஓகேவா? அடுத்தது வந்து சுமேரியா. சுமேரியா பகுதி அப்படிங்கிறது வந்து இப்போ இருக்கிற ஈராக், குவைத், சிரியா இந்த பகுதிகளெல்லாம் சேர்த்து குறிக்கிறது தான் சுமேரியா. இங்கே சிந்துவெளியோட முத்திரைகள் கிடச்சிருக்கு. ஓகேவா? சுமேரியாவை சேர்ந்த அக்காடிய பேரரசர் நாரம் சின் அப்படிங்கிறவர் மெழுக்காவிலிருந்து, மெழுக்கான்னு சொன்னோம் இல்லையா சிந்து பகுதின்னு, ஸோ மெழுக்காவிலிருந்து அணிகலன் வாங்கிய குறிப்பு வந்து கல்வெட்டுல இருக்கு. ஓகேவா? ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லோத்தல்ங்கிற பிளேஸ். லோத்தல்ங்கிறது வந்து குஜராத்தில் சபர்மதி ஆற்றின் துணை ஆற்றில் இருக்குது. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். ஓகேவா? ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் கேட்டிருக்காங்க. கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம். ஓகேவா? செயற்கை துறைமுகம் இது. இந்தியாவில வேர்ல்டுலேயே வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிறது இதுதான். கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் லோத்தல் தான். ஓகேவா? கேவிடின்னு சொல்லுவாங்க, கொற்கை, வஞ்சி, தொண்டி இந்த துறைமுகங்கள்லாம். அதே மாதிரி ஆப்கானிஸ்தானில் காவிரி புருன்ஸ், பாகிஸ்தானில் காவிரிவாலா பொருணை. நம்ம தமிழில் சொல்கிற இந்த காவிரி பொருணை நதிங்கிறது ஆப்கானிஸ்தான் வரைக்குமே வந்து இதே பேரால் அழைக்கப்படுறது அப்படிங்கிறப்போ எவ்வளோ ஒற்றுமை இருக்குது அப்படிங்கிறத அது காட்டுது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து எடைக்கற்கள் மற்றும் அளவீடுகள் என்னென்ன பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிகக்கல்லில் இந்த மாதிரி கனசதுர ஷேப்பில், ஓகேவா, எடையோட விகிதம் 2 மடங்கு ஆகிற மாதிரி. எப்படின்னா 1 2 அப்புறம் 4 4 2 8 8 2 16 16 2 32, இந்த மாதிரி எடையோட விகிதம் 2 மடங்கு ஆகிற மாதிரி எடைக்கற்கள்லாம் அவங்க வச்சுருக்காங்க. ஓகேவா? இப்போ அதோட 16வது மடங்கு இருக்கிறதுங்கிறது வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 13.63 கிராம். நம்மளோட கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா இவ்வளோக்கு ஈக்குவலாக இருக்குது. அதே போல் அவங்க அளவுகோலில் 1 இன்ச் அப்படிங்கிறது நமக்கு 1.75 சென்டிமீட்டருக்கு ஈக்குவலாக இருந்திருக்கு. ஓகேவா? அண்ட் குஜராத்தில் வந்து ஒரு அளவுகோல் கிடச்சிருக்கு, ஒரு ஸ்கேல் கிடச்சிருக்கு. அதில் 1704 மில்லிமீட்டர் இதை அளக்கிற அளவுக்குரிய அந்த சிறிய அவ்வளோ அளவீடுகள் வந்து நுணுக்கமாக வச்சுருந்துருக்காங்க. ஓகேவா? ஹரப்பாவோட எழுத்து முறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் கண்டுபிடிக்க முடியலை. ஓகேவா? அதாவது இதுதான் அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் விளக்கி புரிஞ்சிக்க முடியல. ஸோ ஹரப்பாவின் எழுத்து முறை இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அதில் மிக நீளமான எழுத்து தொடருங்கிறது வந்து 26 குறியீடுகளை கொண்டதாக இருக்குது. அறிஞர்கள்லாம் வந்து இந்த மொழி வந்து திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்தது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் ஹரப்பா மக்களோட எழுத்து வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலமிருந்து இடமாகவும் அப்புறம் திரும்ப இடமிருந்து வலமாகவும் இந்த மாதிரி அவங்களோட எழுத்து முறை வந்து இருக்குது. ஓகேவா?
நெக்ஸ்ட் பார்க்கலாம். பொழுதுபோக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய பொம்மைகள்லாம் நிறைய செஞ்சுருக்காங்க. ஓகேவா? சக்கரம், பம்பரம், சதுரங்க காய்கள், கட்டங்கள் வரையப்பட்ட பலகைகள், இந்த மாதிரி அணில் பொம்மை, நாய் பொம்மை, இந்த மாதிரி நிறைய பொம்மைகள்லாம் பொழுதுபோக்கும் அவங்களுக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வழிபாடை பொறுத்த வரைக்கும் இயற்கையை தான் கும்பிட்டுருக்காங்க. ஓகேவா? முக்கியமாக மரங்களில் அரச மரத்தை வழிபட்டிருக்காங்க. தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கு. ஓகே, அண்ட் இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் அவங்களோட பொருட்களோட சேர்த்து புதைச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்களோட சடங்குகள், வழிபாட்டு முறைகள். சிந்து நாகரிகம்ங்கிறது 1900ல் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ஓகேவா? காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலநிலை, ஆறுகளின் மறைவு, படையெடுப்பு, இது எல்லாமே காரணமாக இருக்கலாம். ஓகேவா? அடுத்து இந்த மக்கள்லாம் அப்படியே என்ன பண்ணுறாங்க, தெற்கு நோக்கியும் கிழக்கு நோக்கியும் இடப்பெயர்வு செய்கிறாங்க. இவ்வளோதான் சிந்துவெளி நாகரிகத்தை பற்றினது. அந்த காலகட்டத்தில் அதே சமயத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா குறிப்புகள்னா 2500 பொது ஆண்டுக்கு முன்னு கிசே பிரமிடுன்னு சுண்ணாம்பு கல்லால் குஃபு மன்னன் அப்படிங்கிறவர் செஞ்சுருக்காரு. அண்ட் சின்னுங்கிற சந்திர கடவுளுக்கு ஊர் ஜிகரட்னு ஊர் நம்மு அரசன் செஞ்சிருக்காரு ஒரு கோயில். எகிப்து அரசன் இரண்டாம் ராமசஸ்ங்கிறவர் இரட்டை கோயில்கள் உள்ள இடம் அபு சிம்பலை கட்டி கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் என்னென்ன இருந்துச்சு, அதே சமயத்தில் வேறு என்னென்ன இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறது. ஓகேவா? ஹோப் இந்த நோட்ஸ் வந்து உங்களுக்கு கிளியராக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவோம். சிந்துவெளி நாகரிகத்தில் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அடுத்து அதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், RD Banerjee என்பவரால் 1922 கண்டறியப்பட்ட நகரம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? நான் ஃபஸ்ட்டு ஒரு இது கொடுத்துருந்தேன் இல்லையா, ஒரு டேபிள் பாருங்கட்டு, அதில் இருக்கும். ஸோ RD Banerjee என்பவரால் 1922 கண்டறியப்பட்ட நகரம் வந்து மொஹஞ்சதாரோ. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின், எந்த கூற்று தவறானது? சிந்து சமவெளி மக்கள் சுட்ட செங்கற்களை பயன்படுத்தினர். வீடுகள் கட்டெல்லாம் பயன்படுத்தினாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அப்போ இது கரெக்டு. 4700 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நாகரிகம் வளர்ந்தது, இதுவும் கரெக்டு. ஹரப்பா அப்படிங்கிற சிந்தி மொழி சொல்லுக்கு புதையுண்ட நகரம் அப்படின்னு பொருள், இதுவும் கரெக்டு. சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு கண்டெடுக்கப்பட்டன, இந்த கூற்று தான் தவறு. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். 1857 ஹரப்பா தொல்பொருள் சிதிலமடைய காரணம் என்ன? அந்த இயரில் அது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்த்தோம் இல்லையா 1856 ரயில் பாதை போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை போடுறப்ப என்ன பண்ணிட்டாங்க, அங்கே இருக்கிற கற்கள்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த தொல்பொருள் வந்து என்ன ஆயிடுச்சு, சிதிலம் அடைஞ்சிருச்சு. அதுதான். நெக்ஸ்ட் வந்து மொஹஞ்சதாராவின் மிகப்பெரிய தானிய களஞ்சியம் எத்தனை அடி? ஸோ மொஹஞ்சதாராவில் 150 அடிக்கு பெரிய தானிய களஞ்சியம் இருக்குது. சிந்து நாகரிகம் அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா ஆரி மார்டிமர் வீலர். சிந்துவெளி நாகரிகங்கள்லேயே மிகப்பெரியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொஹஞ்சதாரோ தான்.
எது சரியாக பொருந்தி இருக்கு? மொஹஞ்சதாரோ லர்கானா மாவட்டம், இதுதான் கரெக்ட். ஓகேவா? ஹரப்பா அப்படிங்கிறது வந்து ராவி நதியில் வரும். லோத்தல் அப்படிங்கிறது சபர்மதி நதி அண்ட் காலிபங்கன் அப்படிங்கிறது காகர் ஆற்றுக்கிட்ட வரும். ஓகேவா? மிகப்பெரிய எண்ணிக்கையிலான ஹரப்பா நாகரிகத்தின் முத்திரைகள் எதனால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா மென்கற்கள், அதாவது ஸ்டீடைட்னு சொல்லப்படுற நுரைக்கல்னு சொல்லுவாங்க. மென்கற்களால் தான் வந்து ஹரப்பா நாகரிகத்தோட முத்திரைகள் வந்து பெரும்பாலான முத்திரைகள் உருவாக்கப்பட்டது மென்கற்கள்னால. ஹரப்பா நாகரிக காலத்தில் முன்னோக்கிய நீர் மேலாண்மை காணப்பட்ட இடம் எங்க அப்படின்னா லோத்தல்ல தான் வந்து கப்பல் மற்றும் செப்பனிடும் தளம் இருந்ததே, கப்பல் கட்டுறது மற்றும் செப்பனிடும் தளம், அங்கே தான் வந்து நீர் மேலாண்மையும் வந்து இங்கே தான் இருந்துச்சு. ஸோ சிந்து சமவெளி எழுத்து முறை என்பது, சிந்து சமவெளி எழுத்து முறைங்கிறது எப்படி வரும்? வலமிருந்து இடமாக, அப்புறம் இடமிருந்து வலமாக, நெக்ஸ்ட் வலமிருந்து இடமாக, இப்படி தான் வந்து அவங்களோட லெட்டர் வந்து போயிட்டு இருக்கும். சென்டென்ஸ் எல்லாம் எழுதுவாங்க. ஸோ ஆப்ஷன் வந்து டி தான் கரெக்டான ஆன்சர். கப்பல் செப்பனிடும் துறை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? ஆப்வியஸாக லோத்தலில் தான் இருந்துச்சு. ஸோ ஆப்ஷன் பி லோத்தல் தான் கரெக்டாக. ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு டேஷ் என்று பொருள். ஹரப்பானா புதையுண்ட நகரம். மொஹஞ்சதாரோ அப்படிங்கிறதுக்கான பொருள் வந்து இடுகாட்டு மேடு. ஸோ பின்வருவனவற்றில் தவறானவற்றை சுட்டிக்காட்டுன்னு கேட்டிருக்காங்க. பெருங்குளம் எங்கே இருந்துச்சு? மொஹஞ்சதாரோல இருந்துச்சு, கரெக்டு. அகழ்வாராய்ச்சி 1921 தொடங்கினாங்க, கரெக்டு. அண்ட் சக்கரம் அப்படிங்கிறது மட்பாண்டம்ங்கிறது சக்கரத்தை வச்சு செய்யப்பட்டிருக்கு, ஓகே. டெரகோட்டா அப்படின்னா செப்பு பட்டயம், இதுதான் தப்பு. ஆப்ஷன் டி தான் தப்பு. ஓகேவா? டெரகோட்டா அப்படின்னா செப்பு பட்டயம் அப்படிங்கிறது தப்பு. அதாவது மண்ணை சுட்டு செய்கிறது, ஒரு களிமண்ணை சுட்டு செய்கிறது தான் வந்து டெரகோட்டா. சிந்து அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு வந்து 1921. சிந்து சமவெளி மக்களின் முக்கிய ஏற்றுமதி பொருட்களை கீழ்கண்ட குறியீடுகள் மூலம் சரியான விடையை தேர்ந்தெடுக்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் சி 1 மற்றும் 2, அதாவது கோதுமை, பார்லி இதெல்லாம் வந்து ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. பருத்தி அவங்க ஏற்றுமதி செய்யலை, தங்கமும் ஏற்றுமதி செய்யலை. ஓகேவா? தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. சிந்து பகுதி மக்கள் வந்து நில அளவை மற்றும் வரைகணிதம் பற்றிய அறிவை பெற்றிருந்தனர், வானியல் அறிவு இருந்ததுங்கிறது கரெக்டு. இந்த தேர்ட் சென்டென்ஸ் தான் தப்பு. ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஹரப்பா மக்கள் பருத்தியை மெசபடோமியாவுக்கு ஏற்றுமதி செய்தனர், இது தப்பு. பருத்தி ஏற்றுமதி செய்யலைன்னு பார்த்தோம் இல்லையா, தப்பு. ஹரப்பா மக்கள் முதன் முதலில் பருத்தி பயிரிட்டனர். ஆமாம், பருத்தி ஆடைகள் யூஸ் பண்ணாங்கன்னு சொன்னோம் இல்லையா, ஸோ இவங்க தான், இதுதான் கரெக்ட். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஹரப்பா நாகரிக காலத்தில் கைவினை பொருட்கள் உற்பத்தியில் பிரத்யேக இடத்தை வகிக்கும் பகுதியாக இருந்தது சன்குதாரோ. இங்கே தான் வந்து கைவினை பொருட்களை அதிகமாக உற்பத்தி செஞ்சாங்க. ஓகேவா?
ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள். அண்ட் இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து வரப்போகுது. அண்ட் ஹிஸ்ட்ரியில் வந்து மொத்தம் ஒரு 7 டாபிக்ஸ் வந்து இதே மாதிரி கவர் பண்ண போகிறோம். ஓகேவா? சிந்து சமவெளி, சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள் பற்றி, அடுத்தது டெல்லி சுல்தான், அண்ட் நெக்ஸ்ட் வந்து முகலாயர்கள், மராத்தியர்கள், அடுத்து விஜயநகர பாமினி பேரரசு, தென்னிந்திய பேரரசு. ஓகேவா? இது எல்லாமே வந்து அடுத்தடுத்த வீடியோஸாக வர இருக்குது. ஓகே, அந்த டாப்பிக்கான நோட்ஸும் சரி, அதோட ப்ரீவியஸ் இயர் கொஷினோட சேர்த்து தான் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி வைக்க போகிறோம். ஓகேவா? எக்ஸாமுக்குள்ளே உங்களுக்கு நிறைய டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணி கொடுத்துட்றோம். ஓகேவா? ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள் அண்ட் நல்லா படிங்க. All the best. Thanks for வாட்சிங். Subscribe for more videos.